அருண் லைஃப் ஸ்டைல் வியூவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, தெர்மாகோலில் வீடு கட்டுறாங்க. அதை வாங்க போய் கேட்டு தெரிஞ்சுக்கலாம் எப்படின்னு. இது வரைக்கும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோ போய் கேட்டு.
என் பேர் மாதவன். நான் இதுமாதிரி தெர்மாகோலை வச்சு வீடு செஞ்சுட்டு இருக்கோம். இந்த தெர்மாகோல்ல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நடுப்புற வந்து தெர்மாகோல் வரும். ரெண்டு சைடுமே உங்களுக்கு வந்து வெல்டு மிஸ் வரும். வெல்டு மிஸ் வந்து திக்னஸ் பார்த்தீங்கன்னா 2 mm. இதோட இது வந்து ரெண்டு சைடுமே வச்சு நாங்கள் காங்கிரீட் போடுவோம். இது வந்து டபுள் பேனல். டபுள் பேனல்ல பார்த்தீங்கன்னா நாங்கள் சென்டர்லையும் காங்கிரீட், ரெண்டு சைடும் காங்கிரீட் வரும். அதனால உங்களுக்கு வந்து தெர்மாகோல் உள்ள இருக்கிறனால ஹீட்டு மேக்ஸிமம் உள்ள கொடுக்காது. அது வந்து நல்லா இருக்கும், கூலிங்காகவே இருக்கும் வீடு. இதோட திக்னஸ் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து 7 இன்ச்சு வரும். சிங்கிள் பேனல் 7 இன்ச்சு, டபுள் பேனல் வந்து 9 இன்ச்சு வரும். இதுல ரெண்டாவது விஷயம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு டேசிங் வந்து நம்மளா செய்யறதுனால மிஸ் வச்சிரும் உள்ள.
ம்
மிஸ் உள்ளேயும் வரும், வெளியும் வரும். டபுள் பேனல்ல.
ம்
சிங்கிள் பேனல்ல வந்து ஒரு சிங்கிள் பேனல் ஒன்று சிங்கிளா தான் இருக்கும். அதே மாதிரி வெல்டு மிஸ் வரும். அது வந்து இடையில வந்து 3 இன்ச்சு வந்து.
இது ரெண்டுக்கு என்னென்ன வித்தியாசம்? இப்போ சிங்கிள் பேனல் பண்ணால்
சிங்கிள் பேனல் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு சைடு தான் காங்கிரீட் வரும்.
ஆ
இது டபுள் பேனல் இருந்தா இருக்குல்ல, இது வந்து டபுள் பேனல் 3 சைடும் காங்கிரீட். இது சென்ட்ரு, இந்த சைடு காங்கிரீட், இந்த சைடு காங்கிரீட் வரும்.
ம் ம்
இப்போ உங்களுக்கு 3 சைடுமே உங்களுக்கு காங்கிரீட் வரனால இது அதிகமா ஸ்ட்ரென்த் இருக்கும் டபுள் பேனல்ல.
ம்
சிங்கிள் பேனல்ல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் பேனல்ல பாத்தீங்கன்னா சிங்கிள் பேனல் 3 இன்ச்சு தான் வரும். அந்த 3 இன்ச்சுல பக்கத்து 2 இன்ச்சு காங்கிரீட் போடும்போது பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 7 இன்ச்சு வரும். இதுக்கு அதுக்கும் டிஃபரெண்ட். இது வந்து 9 இன்ச்சு வரும், அது 7 இன்ச்சு வரும். ஆனா தெர்மாகோல் இருக்கிறனால உங்களுக்கு தெர்மாகோல் இருக்கிறனால வீட்டுல வந்து நல்லா சொல்லுவாங்க, பயப்படுவாங்க. தெர்மாகோல் இருக்கு, தெர்மாகோல் இதெல்லாம் கட்டும் போது தெர்மாகோல் வந்து எரிஞ்சிட்டுனா வீட்டுல எரிஞ்சிரும் அப்படின்னு சொல்லுவாங்க சில பேர். ஆனா இந்த தெர்மாகோலை பாத்தீங்கன்னா உங்களுக்கு எரியாத தெர்மாகோல். இது வந்து நல்லா இருக்கும்.
ம்
சரி, பாத்தீங்கன்னா இதுதான் சிங்கிள் பேனல்.
ம்
நாங்க சிங்கிள் பேனல்ல ரெண்டு சைடும் வச்சுட்டு இந்த ஃபுல்லாவே காங்கிரீட் போடுவோம்.
ம்
இதோட காங்கிரீட் பாத்தீங்கன்னா எனக்கு வந்து 2 இன்ச்சு பக்கத்துக்கு காங்கிரீட் போடுவோம்.
ம்
பக்கத்து 2 காங்கிரீட் போடும்போது 7 இன்ச்சு திக்னஸ் இருக்கும்.
ம்
இதோட திக்னஸ் பாத்தீங்கன்னா 7 இன்ச்சு வருது உங்களுக்கு. வந்தனால உங்களுக்கு ரெண்டு சைடு காங்கிரீட் பிடிக்கிறனால இந்த பில்டிங்கோட கிராக் என்னைக்குமே உள்ள வரதுக்கு வாய்ப்பு கிடையாது.
ம்
வரது கிராக் வாய்ப்பு கிடையாது. ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா இதோட ஸ்ட்ரென்த் உங்களுக்கு மிஸ் அடிக்கடி கிட்ட கிட்ட இருக்கறனால உங்களுக்கு அதிகமா ஸ்ட்ரென்த் இருக்கும்.
ம்
விஷயம் பாத்தீங்கன்னா இதே பேனல் வச்சு நாங்க அறந்தாங்கில ஒரு வயர்வேலுங்கிற ஒரு கிராமத்துல ஒரு சைட் எடுத்து செஞ்சோம்.
ம்
அந்த சைட்ல கஜா புயல் வந்தப்ப கூட தென்னை மரம் போய் ஒரு 3 மரம் தென்னை மரம் விழுந்து கூட அந்த வீட்டுல ஒரு கிராக்கு கூட ஆகல. ஏன்னா அவங்களே சொல்றாங்க, பக்கத்துக்காரங்களே சொல்றாங்க, எங்களுக்கு வந்து செஞ்சு கொடுங்கப்பா நல்லா இருக்கு அப்படின்னு அவங்களே ஃபோன் பண்ணி கூப்பிட்டு இருக்காங்க.
இதனுடைய ரேட்டெல்லாம் என்னண்ணா? ம்
சிங்கிள் பேனல் வந்து பாத்தீங்கன்னா நாங்க 1450 ரூபாய்க்கு செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இது வந்து ரெண்டு சைடும் காங்கிரீட் போறதுனால. அதே வந்துட்டு எங்களுக்கு டபுள் பேனல்னா 1800 ரூபாய்க்கு செஞ்சுக்கிட்டு இருக்கோம்.
ம்
இது வந்து நல்லா ஸ்ட்ரென்த்தா இருக்குன்னு எல்லாருமே சொல்றாங்க. அங்க பக்கத்துல உள்ளவங்க பார்த்துருக்காங்க, எல்லாருமே வந்து சொல்றாங்க நல்லா இருக்குப்பா, இதுலயே செய்யலாம் அப்படின்னு சொல்றாங்க.
பில்லர்லாம் எப்படிண்ணா போடுறீங்க இதுக்கு? நான் பில்லர் இல்லாமல்
இதுக்கு ஒரு வந்து பில்லர் வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட பேனலோட இதுல வந்து 3.5 அடிக்கு நம்மளோட பேனல் எவ்வளவு திக்னஸ் தேவைப்படுதோ அந்த அளவுக்கு ரெடி பண்ணிக்குவோம். அது வந்து அந்த கேப் பேனல் ஜாயின் பண்ற இடத்துல மட்டும் அந்த இடத்துல ஃபுல்லாவே நாங்க ஒரு பக்கத்துக்கு ஒரு 6 அடிக்கு கனெக்ட் பண்ணி விட்டுட்டு ஒரு அடி ஃபுல்லாவே காங்கிரீட்டாவே கொண்டு வந்துருவோம். அதுலயே காங்கிரீட் வந்துடும். அந்த பேனலுக்குள்ளேயே உங்களுக்கு காங்கிரீட் வந்துடும்.
இப்போ ஏன்னா இந்த வீடியோ வந்து இப்போ யாராச்சும் கட்டணுன்றாங்கன்னா நீங்கள் எங்கே வேணாலும் போய் பண்ணி கொடுக்க தயாராக இருக்கீங்களா?
எங்க வேணாலும் பண்ணி கொடுப்போம். தமிழ்நாட்டுல எங்க வேணாலும் போய் பண்ணி செஞ்சிருவோம்.
இந்த தெர்மாகோல் வீடு கட்டக்கூடிய பில்டிங் ஓனர்ட்டே வாங்க கேட்கலாம். ஐயா உங்களுக்கு சொல்லுங்கள், அது எப்படி?
இந்த கெஜா புயலில் என்னுடைய கட்டடம் இடிஞ்சு விழுந்துருச்சு. புதுசாக கட்டடம் கட்டணுங்கிறதுக்காக யோசிச்சுட்டு இருந்தேன். பிளான் பண்ணும்போது 2-3 பேர்கிட்ட பேசினேன். செங்கல்ல வச்சு கட்டலாம், என்னென்ன மாதிரி கட்டலாம், இல்லை வேற ஏதாவது ஆல்டர்னேட்டிவ்ஸ் இருக்காங்கும்போது அப்போ இந்த பையன் என்கிட்ட வந்து இந்த மாதிரி தெர்மோக்குள்ள கட்டலாங்க, தெர்மோக்குள்ள கட்டினாக்க ஹீட்டு வெளியில போகாது, எந்த சூழ்நிலையும் சேஃப்டியாகவும் இருக்கும், எல்லா விதத்துலையும் அதை செய்யலாம், யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க, ஸ்ட்ராங்காக இருக்கும். இந்த மாதிரி அறந்தாங்கியில் கட்டின வீடு இது கெஜா புயலில் தென்னை மரம் விழுந்த போது கூட ஒன்றும் அசையலை அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே சரி ரேட்டு என்ன வருது பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி அவன்கிட்ட ரேட்டு கால்குலேஷன் பண்ணேன். அவன் 1350 ரூபா கேட்டான். அப்போ
எவ்வளோக்குயா அந்த சதுரடி எவ்வளோ சொல்லுவாங்களா? எவ்வளோக்கு 1300 ஒரு சதுரடிக்கு?
ஒரு சதுர அடிக்கு 1350 ரூபா. ரெண்டாவது நான் அப்புறம் கால்குலேஷன் பண்ணேன். செங்கல்ல வீடு வச்சு வீடு கட்டினாக்க இந்திய தேதிக்கு 1800 ரூபா வருது.
ம்
அதனால சரி இதே கட்டலான்னுட்டு முடிவு பண்ணேன். இதை என்ன பண்ணேன்னா 2-3 வேலையை பர்பஸ் யூஸ் ஆகணும். எனக்கு இது வீடாகவும் இருக்கணும், வந்தாங்க சமையல் பண்ணி சாப்பிட்றதுக்கு எல்லாத்துக்கும் இருக்கணும். ரெண்டாவது ஒரு குடோன் பர்பஸாகவும் இருக்கணும், எலி உள்ளே வரக்கூடாது, வைக்கக்கூடிய தானியங்கள் எழியக்கூடாது. மூணாவது மேலே ஒரு பெரிய டேங்க் ஒன்று கட்டணும்னு, கிட்டத்தட்ட ஒரு 6000 லிட்டர் கெப்பாசிட்டியாக ஒரு டேங்க் ஒன்று கட்டணும். அது தாங்குமான்னு கேட்டேன். கொஞ்சம் கூட பயப்படாதீங்க தாங்கும்னு சொல்லிட்டு மேலே வந்து டபுள் பேனல் போட்டுடுறேன், கீழே சிங்கிள் பேனல் போடுறேன்னு சொல்லி என்கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணாப்புல. அப்புறம் எல்லாருக்கும் வர சந்தேகம் தான், இந்த பில்லர் எப்படி வரும், காலம் எப்படி கொண்டு வருவ, உத்தரம் எப்படி வரும். இப்போ 1350 ரூபா என்கிட்ட கான்ட்ராக்ட் பேசியிருக்காப்புல. நான் சொன்னேன் இந்த இடம் கொஞ்சம் லூஸ் ஆகிருப்பா, அதுக்கெல்லாம் உன்னோடது எப்படி ஸ்ட்ராங்கா இருக்கும்னு கேட்டேன். ஒன்றும் கவலைப்படாதீங்க, செஞ்சுக்கிட்டே வரேன், அதுக்கப்புறம் நீங்க திருப்தியா இருந்தா எனக்கு காசு கொடுங்கன்ட்டான். சரின்னு சொல்லி பார்த்தேன். அஸ்திவாரம் போடுறதே பார்த்தா கிட்டத்தட்ட 10 அடிக்கு அஸ்திவாரம் போட்டு ரொம்ப அட்டகாசமான வேலை அது. எனக்கு நான் நிறைய கட்டடங்கள் கட்டியிருக்கேன், பெரிய பெரிய இன்ஜினியர்ஸை வச்செல்லாம் கட்டியிருக்கேன். இன்னும் சொல்ல போனால் என்னுடைய வீடு, பழைய வீடு, இதுக்கு முன்னாடி இருக்கிறது ஒரு பாடசாலை எல்லாமே நானே கான்ட்ராக்ட் எடுத்தே பண்ணியிருக்கேன். அப்போ இது வந்து ரொம்ப வித்தியாசமாகவும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் அந்த மாதிரி கட்டினதை விட இன்னும் 4 பங்கு ஸ்ட்ராங்காக இருக்குங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு வந்தது. அதுக்கப்புறம் மேலே கட்டடம் கட்டும்போது ஒவ்வொரு இடமும் பார்க்கும்போது அந்த நுணுக்கம் இருக்கு இல்லையா, அந்த நுணுக்கம் எனக்கு ரொம்ப புரிஞ்சுது, பிடிச்சது. இந்த தெர்மாக்கோல்ல வீடு கட்டுறதுனாக்கா எல்லாரும் சொல்ற மாதிரி நடுப்புற நெருப்பு வந்து புதுங்கிடும், அதெல்லாம் ஒண்ணுமே வராது. அவ்வளவு சூப்பர் ஸ்ட்ராங்கா இருக்குது. இடம் ரொம்ப நல்லா இருக்கு. மாடிப்படியுமே தெர்மாக்கோல்ல தான் கட்டியிருக்கேன். எவ்வளவு வேணாலும் ஸ்ட்ரென்த் தாங்கும்.
அது எல்லாத்தையும் பார்த்துட்டு தான் இப்போ இந்த மாடிப்படி பார்த்தீங்கன்னா இந்த வெள்ளை வெள்ளையா இருக்கு இல்லையா, அது வந்து தெர்மாகோல். ஆனா சைடில் வந்து கைப்பிடிச்சவர் வந்து கீழே உள்ள ஸ்ட்ராங்கு, அந்த இடம் ஃபுல்லாவே 4 இன்ச்சுக்கு ஃபுல்லா கான்கிரீட்டு.
ம்
அப்ப அந்த கான்கிரீட்டை மீறி எதுவுமே பண்ண முடியாது.
ம் இப்போ உங்களோட வந்து இப்போ யாராச்சும் கட்டணும்னு சொன்னாங்க, உங்களோட ஆலோசனை எப்படி? எல்லாரையும் கட்ட சொல்லுவீங்க?
நிறையா இது வீட்டுக்கு மினிமம் 3 மாடி வரைக்கும் இதில் கட்டலாம் எனக்கு தெரிஞ்சு.
ம்
இதுக்கப்புறம் நான் வெப்சைட் போய் பார்த்தேன். வெப்சைட்ல இதை பற்றின விஷயங்கள் விவரங்கள் கொட்டி கிடக்கு.
ம்
நிறைய பேர் கட்டியிருக்காங்க, எல்லாரும் தைரியமா இருக்காங்க, சௌரியமா இருக்காங்க. இது என்னன்னா உடம்பு உள்ளூர குளிர்ச்சி இருக்கும், வெளியில உள்ள வெயில் உள்ள வராது. உள்ள வந்து ஏசியை போட்டுட்டு ஒரு அரை மணி நேரம் போட்டு நிப்பாட்டினா கூட கரண்ட் மிச்சம், அந்த கூலிங் அப்படியே நிற்கும். அதே மாதிரி குளிர் காலத்துல ஹீட்டரை போட்டுட்டு ஒரு அரை மணி நேரம் போட்டு நிப்பாட்டினா கூட இந்த ஹீட் வெளியில போகாது. ஏன்னா நடுப்புற தெர்மோகோல் இருக்கு. அதே மாதிரி ஒருத்தன் திருடன் வரணும்னாக்க உள்ள ஈஸியா வர முடியாது. ஏன்னா வெளியில ஒரு கான்கிரீட்டு, கம்பி, அப்புறம் தெர்மோகோல், அப்புறம் கம்பி, அப்புறம் கான்கிரீட்டு, இத்தனையும் உடச்சிட்டு வரதுக்குள்ள போரும் போருன்னு ஆயிடும். ஒரு ஆள்கிட்ட சேலஞ்சு கட்டினேன், இரும்பு ஆணி, ஸ்டீல் ஆணி, 4 ஆணியை கொடுத்து இதுக்குள்ள அடிச்சு இறக்கிட்டாக்க 5000 ரூபாய் தரேன்னு சொன்னேன். கிட்டத்தட்ட 30 ஆணியை வளைச்சான் அந்த ஸ்டீல் ஆணியை தவிர ஒரு அரை இன்ச்சு கூட உள்ள போல. அவ்வளவு ஸ்ட்ராங்கான குவாலிட்டியா இருக்கு. நான் ப்ராக்டிக்கலி பார்த்தேன். இதன் மூலமா மக்களுக்கே நான் என்ன சொல்வேன், தைரியமா இந்த மாதிரி வீடு கட்டலாம். மினிமம் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் 3 மாடிக்கு நிச்சயமா ஸ்ட்ராங் இருக்கு. டபுள் பேனல் இன்னும் நல்லா இருக்கும். நன்றி, நன்றி.
ரொம்ப நன்றி ஐயா.